உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் Tamil Nadu cricket association under thirteen to twenty four வயசு பசங்களுக்கான பவுலர்ஸ் ஹண்ட்டு தமிழ்நாடு முழுக்க பதிமூணு சென்டர்ஸுகளை வச்சு சும்மா அலசி ஆராய்ஞ்சு ஃபாஸ்ட் பவுலர்ஸுகளையும் ஸ்பின்னர்ஸுகளையும் ட்ரையல்ஸ் மூலமாக பிக் பண்ணி அவங்களுக்கு கேம்ப் வச்சு தேடினாங்க, செலக்ட் பண்ணாங்க. ஞாபகம் இருக்கா? இப்போ அதே போல் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனோட மென்ஸ் டேலண்ட் ஸ்கவுட் ப்ரோக்ராமில் இந்த தடவை பேட்டர்ஸ் அண்ட் விக்கெட் கீப்பர்ஸுகளுக்கான டேலண்ட் ஹண்ட் வச்சுருக்கிறாங்க. அதை பற்றின ஒரு வீடியோ தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோவை தயவு செஞ்சு நான் சொல்லுவேன்ல, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதெல்லாம் தாண்டி இந்த வீடியோவை பதிமூணு வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களோட டிஸ்ட்ரிக்ட் பசங்க, ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க, கூட ஆடுற பசங்க, உங்கள் ஃப்ரெண்டோ, கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்க்குறவங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்களாம் இந்த வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இருப்பாங்க. ஒரு வேளை அவங்க பேட்டராக, பியூர் பேட்டராக இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு அனுப்புங்க. பியூர் விக்கெட் கீப்பராக இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு அனுப்புங்க. விக்கெட் கீப்பர் பேட்டராக இருந்தாலும் அவங்களுக்கு அனுப்புங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லையா, திருப்தி இல்லையா, இன்ஸ்டாகிராமில் cricanandha அப்படிங்கிற என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா சந்தேகத்தை தீர்த்து வைப்பேன். திரும்பவும் சொல்கிறேன், முழு வீடியோவும் பாருங்கள். ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த வணக்கம் தமிழ்நாடு ஸ்பெஷல் cricananda ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். எஸ், தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் நடத்துகிற men's talent scout programme batters and wicket கீப்பர்ஸுக்கான talent hunt. ஆஹா, இந்த டேலண்ட் ஹண்ட்டில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா உங்களோட வயசு பதிமூணுலேருந்து இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே இருக்கணும். ரெண்டாயிரத்தி மூணு ஒன்பதாவது மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒன்பதாவது மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளே நீங்கள் பிறந்தவராக இருக்கணும். புரிஞ்சுதா? அது மட்டும் கிடையாது, நீங்கள் அண்டர் நைன்டீன் ஸ்டேட்டோ இல்லைனா under twenty three under twenty ஃபைவோ நீங்கள் ரஞ்சி ட்ரோஃபியோ நீங்கள் ஆடி இருக்கக்கூடாது. நீங்கள் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனை ரெப்ரசன்ட் பண்ணி, நீங்கள் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனுக்காக ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணி நீங்கள் ஆடி இருக்கக்கூடாது. அது மட்டும் கிடையாது, நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்தவராக இருக்கணும். புரிஞ்சுதுங்களா? ஒருவேளை நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வெளியில் பிறந்துட்டு இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு வேளை இருக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு வருஷம் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியான ரெசிடென்ஷியல் சர்டிஃபிகேட்டோ அப்படி இல்லைனா எஜுகேஷன் ப்ரூஃபோ வேணும். அப்போ தான் நீங்கள் ட்ரையல்ஸில் கலந்துக்க முடியும். சரி cricananda, இதெல்லாம் ஓகே, நாங்கள் எப்படி கலந்துக்கிறது, அதுக்கு ஃபார்ம் வேணுமே அப்படிங்கிற கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ ஃபார்ம் அப்படிங்கிறது வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷன் இருப்பாங்களே அவங்கக்கிட்ட கேளுங்க, இல்லை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ் இருப்பாங்களே அவங்கக்கிட்டேயோ, அப்படி இல்லைனா யாராவது உங்கள் ஊர்களில் டிஸ்ட்ரிக்ஸுக்கு ஆடுறவங்களோ, இல்லைனா வெளியில் போய் டிவிஷன் மேட்சஸ் ஆடுறவங்களோ, உள்ளூரில் வந்து கிரிக்கெட் பால் மேட்ச் ஆடுறவங்ககிட்டயோ நீங்கள் இதை பற்றி கேட்டிங்கன்னா, விசாரிச்சிங்கன்னா அவங்க தகவலை கலெக்ட் பண்ணி உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. ஃபார்ம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ மேக்ஸிமம் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ் இருக்காங்கள்ல, அவங்க தான் வந்து உங்களுக்கு சப்ளை பண்ணுவாங்க அவங்க மூலமாக வேறு யாராவது உங்களுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனக்கு ஏதாவது கிடைச்சதுனால நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரிண்ணே, நான் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி என்னை ட்ரையல்ஸுக்கு வர சொல்லிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் அட்டையரில் நீங்கள் போகணும். ப்ராப்பர் க கிரிக்கெட்டிங் அட்டையர்னால் தலையிலேருந்து கால் வரைக்கும் நீங்கள் கிரிக்கெட் ஆடுறதுக்கான அத்தனை எக்யூப்மெண்ட்டோடு போகணும். ஹெல்மெட்டு, அதுக்கப்புறம் மேலே நீங்கள் ஒயிட் டிஷர்ட்டு, கீழே ஒயிட் பேண்ட்டு, ஷூவும் போட்டுக்கோங்க. அதாவது நான் வெறும் பியூர் பேட்டராக மட்டும் நான் ட்ரையல்ஸ் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னா உங்களோட ஃபுல் கிட்டையும் எடுத்துக்கோங்க. விக்கெட் கீப்பராக போகிறவங்க நீங்கள் மறக்காமல் விக்கெட் கீப்பிங் க்ளோவை எடுத்துக்கோங்க, பாக்ஸ் எடுத்துக்கோங்க, அது போக விக்கெட் கீப்பிங் பேட் இருந்தால் அதையும் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டுத்துக்கும் போகிறேன் அப்படின்னா பசங்களாக குழம்பிக்காதீங்க. ட்ரையல்ஸ் போகிறதுக்கு முன்னாடி நாள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் செக்லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஹெல்மெட் இருக்குது, தை பேட் இருக்குது, க்ளவ் இருக்குது, பேட்டிங் பேடு இருக்குது, ஓகே, ஷூ இருக்குது, எல்லாம் இருக்குது, ஓகே, பாக்ஸும் இருக்குது. இந்த பக்கம் விக்கெட் கீப்பிங்க்கு போகிறோம் அப்படின்னா ஹெல்மெட்டு, க்ளவ்வு, பேடு, ஓகே, எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ரெண்டுத்துக்கும் போகிறீங்கன்னா ரொம்ப குழப்பம் இல்லை. க்ளவ்வு பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் பேடு பார்த்துக்கோங்க, இது மட்டும்தான். அப்புறம் voter I D, passport, Aadhaar card அதையும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் அது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்பதாம் மாதம் ஒன்றாந்தேதிக்கு முன்னாடி இஷ்யூ செய்யப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நான் சொன்னதில் உங்களுக்கு எந்த குழப்பமும் இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நான் தெளிவாக சொல்லியிருந்திருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷனை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்களோ அவ்வளோ அவ்வளோவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு சென்டர்லேயும் காலைல ஏழரை மணிக்கு ரிப்போர்ட்டிங் டைம். நீங்கள் ஏழரை மணிக்கு சார் உள்ளேனையா அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கணும். லேட்டாக கேட்டால் போயிடாதீங்க. ஏதாவது காரணம் சொல்லி அப்புறம் உங்களை வேலையில் அனுப்பிட்டாங்கன்னா நல்லா இருக்காது, சங்கடமாக இருக்கும். இப்போ ஃபார்ம் வந்து ஓகே ஆனதுக்கப்புறம் நீங்கள் யோசிக்கலாம், பியூர் பேட்ரு விராட் கோலி மாதிரி ஆடணும், ரோஹித் சர்மா மாதிரி ஆடணும், ஏபிடி வில்லியர்ஸ் மாதிரி, சூரியகுமார் யாதவ் மாதிரி, தோனி மாதிரி, சச்சின் அப்படின்னு நீங்கள் நிறையாவுக்கு கனவு காணி வச்சுருப்பீங்க. விக்கெட் கீப்பிங் இல்லையா, தோனி மாதிரி பார்க்காமலே பாலை அடிக்கணும், ஏபிடி வில்லியர்ஸ் மாதிரி பறந்து பறந்து பிடிக்கணும், தினேஷ் கார்த்திக் மாதிரி பண்ணணும் இப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நிறைய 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 விஷயங்கள் ஓடலாம். தம்பிகளா, இதெல்லாம் அப்படியே இங்கேயே கட் பண்ணிவிட்டு ட்ரையல்ஸுக்கு போங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், cricananda இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களே, நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் நடத்தின பவுலர்ஸ் ஹண்ட்டில் நிறையாக்கு ஃபாஸ்ட் பவுலர் ஸ்பின்னர்ஸ்லாம் எடுத்தாங்க. இப்போ அவங்களோட நிலமை என்ன? இப்போ ஒரு வேளை இப்போ அந்த பேட்டருக்கும் விக்கெட் கீப்பருக்கும் எடுக்கிறாங்கல்ல, எங்களுக்கும் இதே மாதிரி நிலைமை ஆயிருமா அப்படின்னா முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த டேலண்ட் ஹண்ட் அப்படிங்கிறது எப்படி ரன் ஆகுது. இதுக்கு முன்னாடி சல்லடை போட்டு சலிச்சு எடுத்த ட்ரையல்ஸுக்கு வந்து செலக்ட் ஆன பவுலர்ஸ், ட்ரையல்ஸ்க்கு வந்து செலக்ட் ஆன ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அண்ட் ஸ்பின்னர்ஸ் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்கவுங்க சில பேர் கோல்ஸ் டீமுக்கு ஆடினாங்க, எஸ்எஸ் ராஜன் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, சில பல பேர் டிவிஷன் மேட்சஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாமே அவங்கள சொந்த உழைப்பு தான். அப்போ தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது, அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது கேட்குறது எனக்கு புரியுது.
சிம்பிளுங்க. ட்ரையல்ஸ் மூலமாக எடுத்தாங்களா, அங்கேருந்து சேப்பாக் கொண்டு போனாங்களா, சேப்பாக்கில் செலக்ட் ஆனவங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த ரெண்டு வருஷத்தில் நாலு கேம்ப் நடந்திருக்குது. இந்த நாலு கேம்ப்லையும் நல்லா மானிட்டர் பண்ணியிருக்கிறாங்க. தேனியில், திருச்சியில், சேப்பாக்கில் இதெல்லாம் நடந்திருக்குது. இதுக்கு இடையில சில பல நேரங்களில் மழை, எக்ஸாம்ஸு, படிப்பு இதெல்லாம் போக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ட்ரையல் இந்த இந்த கேம்ப் வைக்கிறாங்க. பட் பசங்க கிட்ட செம்மையான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் கேள்விப்பட முடியுது. சில பல பேர் நம்ம என்ன சொன்ன மாதிரி எஸ் எஸ் ராஜன்லாம் இதுலேருந்து ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் டிவிஷன் மேட்சஸும் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் டிஎன்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்லிடுறாங்க, இங்கே பாருப்பா ட்ரைனிங் கொடுத்துட்றோம், பட் உனக்கான வேலையை நீ தேடிக்கோ. அதாவது நான் ஒரு ஸ்டேட் பேருக்கு கொடுக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ், ஒரு coaching staff, training, food, amount எல்லாம் உனக்கு நான் கொடுத்துருவேன். நீ கிரிக்கெட்டர் ஆகிக்கணும், அதையும் நானே பண்ணிட்டேன் அப்படின்னா உனக்கு கஷ்டம் நஷ்டம் தெரியாது, நீ ஒரு அடுத்த லெவலுக்கு போகவும் முடியாது. அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் வந்து ஒரு ஸ்டேட் பிளேயருக்கு, ஒரு ஸ்டேட் பிளேயர்னால் சாய் சுதர்ஷன் சொல்லலாமா, இந்திரஜித் ஷாருக்கான், இவங்களுக்கு எந்த அளவு இவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ட்ரைனிங்கு, எந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ், அமௌண்ட்லாம் கொடுப்பாங்களோ அதே அளவுக்கு அதே அதே அளவுக்குலாம் அதே மாதிரியான ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறது இந்த டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கு, அதாவது கேளுங்க சிட்டி பசங்களை இந்த டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கு ஸோ கிடைக்குது. செம்மையான ஒரு சான்ஸு. நீங்கள் அந்த பசங்க என்ன கூப்பிட்டு பேசி பாருங்கள், அந்த பசங்களுக்கு எந்த அளவுக்கு இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட பேசும்பொழுது அது தெரியவும் முடியுது. பட் எப்படி நம்ம தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனோட இந்த பவுலர்ஸ் ஹண்ட்டுக்கு நிறைய பேர் அனுப்பணுமோ அதே போல் இந்த தடவை பேட்டர்ஸ் அண்ட் விக்கெட் கீப்பர்ஸுக்கான இந்த ஹண்ட்டுக்கு நம்ம சைட்லேருந்து நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட ஒரு விருப்பம். யாரெல்லாம் போகிறீங்க அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணா நான் போகிறேன் அப்படின்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தா ரொம்ப சந்தோஷமும் படும், எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கவும் முடியும். உங்களுக்கு ஒரு நாலு பாலோ அஞ்சு பாலோ கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட ஸ்கில்லை நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விராட் கோலி மாதிரி டிரைவ் அடிக்கிறேன்னு போகிறதோ இல்லைனா புல் ஷாட்டுக்கு போகிறதோ இதெல்லாமே okay. Text book shots, food ஒர்க்கில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கய்யா. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பெஸ்ட்டு, ஓகேங்களா, உங்களோட ஸ்கில்லை வந்து மெரிட்டில் கொடுக்கறதுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரை பண்ணுங்கய்யா. ஒருவேளை நீங்கள் நல்லா பண்ணும் பட்சத்தில் உங்களை கூப்பிட்டு அவங்களோட பேர், எங்கே விளையாடுறீங்க, என்ன பண்ணுறீங்க, அவங்களோட வசதியெல்லாம் என்னென்னு கூப்பிட்டு அவங்களே கேட்பாங்க. பட் நீங்கள் நினச்சிக்கலாம், ட்ரையல்ஸுக்கு போகிறேன், எம்எஸ் தோனி படத்தில் வர மாதிரி நான் கோச்சுக்கு தலைக்கு மேலே அடிச்சா திரும்பி பார்ப்பாங்க. இல்லை, அப்படிலாம் வேணாம், அவ்வளோலாம் போகாதீங்க. உங்களோட பெஸ்ட்டை உங்களோட குட்டை கொடுத்துட்டு வாங்க. இது பேட்டருக்கு அப்படின்னா விக்கெட் கீப்பர்ஸ் உங்களை டெஸ்ட்டு பண்ணுவாங்க. நீங்கள் ஸ்பின்னுக்கு எந்த அளவுக்கு பண்ணுறீங்க, ஃபாஸ்ட் பாலுக்கு எந்த அளவுக்கு பண்ணுவீங்கன்னு செக் பண்ணுவாங்க. எத்தனை பால் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு மூணு பாலோ ஒரு ஒரு ஓவரோ கொடுத்தாலும் ஒரு ஓவர் கொடுத்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஃபுட் ஒர்க் நல்லா கொடுங்க. அப்புறம் மறக்காமல் நீங்கள் பாலை பிடிச்சி, ஓகேங்களா, பாலை முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணுங்கள். கலெக்ட் பண்ணி உங்கள் கை ஸ்டெம்புக்கு தான் போகணும். சில பேர் எப்படி போட்டாலும் அதை வந்து ஒரு மாதிரி ஆர்த்தடாக்ஸ் ஷாட் தான் ஆடணும். அதே போல் விக்கெட் கீப்பருக்கும் நிறைய வித எக்ஸ்பெக்டேஷன்களோட ஒவ்வொரு கோச்சும் வருவாங்க. எல்லாரையும் உங்களால் நிவர்த்தி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்வி தான். எப்படி அடுத்த ரவுண்டுக்கு போகிறது அப்படிங்கிறலாம் சத்தியமாக எனக்கு தெரியாது, என்கிட்ட கேட்காதீங்க.
அதுக்கான பதில் என்கிட்டையும் கிடையாது. இப்போ நான் சொன்ன விஷயத்தெல்லாம் கொஞ்சம் மைண்டில் ஏற்றிக்கோங்கடா பசங்களா. போயிட்டு நல்லா பண்ணிட்டு வாங்க. ஆல் the பெஸ்ட்டாக பசங்களா. இப்போது அடுத்தது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ஸ்க்கு எந்தெந்த சென்டரில் நடக்க போகுது இந்த டேலண்ட் ஹண்ட் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனோட men's talent scout programme batters and wicket keepers. So இதோட சென்டர்ஸ்லாம் பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு எல்லா சென்டர்லேயும் வந்து காலையில் ஏழரை மணிக்கு ரிப்போர்ட்டிங் டைம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் காலைல ஏழரை மணிக்கு போயிருங்க, லேட் பண்ணிடாதீங்க, தாமதப்படுத்திடாதீங்க. ஒன்று, ஜனவரி பதினொன்றாம் தேதி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கு கோயம்புத்தூரில் சென்டர் போட்டிருக்கிறாங்க. ஜனவரி பன்னெண்டாம் தேதி திருப்பூர் அண்ட் நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கு கோயம்புத்தூரில் சென்டர் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜனவரி பதினெட்டாம் தேதி அரியலூர், பெரம்பலூர், கடலூர் இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கும் கடலூரில் சென்டர் போட்டிருக்கிறாங்க. ஜனவரி பத்தொம்போதாம் தேதி கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கும் விழுப்புரத்தில் சென்டர் போட்டிருக்கிறாங்க. ஜனவரி பதினெட்டாம் தேதி நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கும் திருவாரூரில் சென்டர் போட்டிருக்கிறாங்க. ஜனவரி பத்தொம்போதாம் தேதி தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கும் திருச்சியில் சென்டர் போட்டிருக்கிறாங்க. பிப்ரவரி ஒன்றாம் தேதி தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கும் கன்னியாகுமரியில் சென்டர் போட்டிருக்கிறாங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி மதுரை, விருதுநகர் இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கும் I think இது வரைக்கும் சென்டர் சொல்லலை, பட் நான் நினைக்கிறது மேபி மதுரையாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. பட் அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் இதை பற்றி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பிப்ரவரி ஒன்றாம் தேதி தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கும் ராமநாதபுரம் சென்டர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி கரூர், தேனி, திண்டுக்கல் இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கும் திண்டுக்கல் சென்டராக சொல்லியிருக்கிறாங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி மதுரை, விருதுநகர் இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கும் மதுரை சென்டராக கொடுத்துருக்குறாங்க. பிப்ரவரி எட்டாம் தேதி நாமக்கல், ஈரோடு, சேலம் இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கும் சேலம் சென்டராக சொல்லியிருக்கிறாங்க. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கும் தருமபுரி சென்டராக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிப்ரவரி எட்டாம் தேதி ராணிப்பேட், வேலூர் இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கும் வேலூர் சென்டரை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மூணு டிஸ்ட்ரிக்ட் பசங்களுக்கும் காஞ்சிபுரம் சென்டரா அரு காஞ்சிபுரம் சென்டராக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த பதிமூணு சென்டர்களிலிருந்து யார் யாரெல்லாம் பிக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கான செகண்ட் ரவுண்ட் செலெக்ஷன் சென்னை சேப்பாக்கில் நடக்கும். ஆனால் ஒரு விஷயம், மொபைல் நம்பர்லாம் நல்லா ஒர்க் ஆகிற மொபைல் நம்பரை பார்த்து கொடு. இதுக்கப்புறம் ஏதாவது எனக்கு ஃபார்ம் கிடச்சுன்னா அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அப்புறம் வென்யூஸ் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் எந்தெந்த சென்டர்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. பட் இந்த வென்யூவில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இது வரைக்கும் தெரிவிக்கலை. ஒரு பதினொன்றாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குதா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு எட்டாம் தேதிக்குள்ளேயோ இல்லை ஒன்பதாம் தேதிக்குள்ளேயோ கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி இந்த பசங்களுக்கான வென்யூ என்ன அப்படிங்கிறதையும் கேட்டு உங்களுக்கு சொல்லிடுவேன். அதுபோல் இந்த வீடியோ பார்க்குற யாராவது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், திருப்பூர், நீலகிரி பசங்க யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்ககிட்ட சில பல தகவல்கள் நான் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா பசங்களா? பசங்களா செம்ம ஆப்பர்ச்சுனிட்டி தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் திரும்ப ஒரு தடவை திரும்ப ஒரு தடவை கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் செம்மையாக பசங்க அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் சொல்கிறேன், எஸ்எஸ் ராஜன் கோச்சுக்கு போனாங்க. ப்ளஸ் இன்னொன்று, இந்த பவுலர்ஸ் ஹண்ட்டில் செலக்ட் ஆன பசங்களுக்கெல்லாம் வந்து கோச்சஸ் எப்போ என்ன நேரத்தில் வேணாலும் எந்த மாதிரியான டவுட்னாலும் கேட்கலாம், அவைலபிளாக இருப்போம் அப்படின்னு இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு டிப்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்க கூட ஒரு மாதிரி கனெக்டடாகவே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ட்ரையல்ஸ் முடிஞ்சது, கேம்ப் வந்தீங்க, அவ்வளோதான், அந்த ஒரு ஏழு எட்டு ஒம்பது பத்து நாள் அவ்வளோதான் அப்படின்னு இல்லாமல் இப்போ வரைக்கும் கான்டாக்டில் இருக்காங்க, தொடர்பில் இருக்காங்களா அங்கே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் இந்த பேட்டர்ஸ் அண்ட் விக்கெட் கீப்பர்ஸ் ஹண்ட்டை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் பியூர் பேட்டராக இருந்தாலும் கலந்துக்கலாம், நீங்கள் பியூர் விக்கெட் கீப்பராக இருந்தாலும் நீங்கள் கலந்துக்கலாம், ரெண்டு கலந்துருக்கீங்கனாலும் நீங்கள் கலந்துக்கினாலும் கலந்துக்கலாம். டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து சும்மா ராவான டேலண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறீங்க. அடித்தா ரெட்டை பனைமரம் ஹைட்டுக்கெலாம் போகும். ஆனால் அந்த பையனுக்கு மைண்டை போட்டு ஆடுறது அப்படிங்கிறதுல பிரச்சனை இருக்கும். டெக்னிக்கலாக அவனுக்கு நிறைய எரர் இருக்கும். ஸ்ட்ரென்த்னிங் எப்படி பண்ணுறது, டயட்டு, இதெல்லாமே அந்த பையனுக்கு தெரியாது. பட் இங்கே ஒருவேளை அந்த பையன் வரும் பட்சத்தில் ஒருவேளை ட்ரையல்ஸில் அவன் செலக்ட் ஆகிறான், கேம்புக்கு போகிறான்னா அவனுக்கு இ அவனுக்கு ஏ டு Z எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. வாங்க கலந்துக்கோங்க. ராவான டேலண்ட்ஸ் நீங்கள் உங்களை நல்லா செதுக்கி எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நல்ல பிளேயர் தான் நீங்கள் வருவீங்க. பயன்படுத்திக்கோங்க.